கிங்க கிங்க அண்ணன கிங்க மாடு கிங்க ஓட்டங்கார கிங்க அப்பா ஓட்டங்கார பிபிஎஸ் கிங்க நம்பர் 49 நம்பர் காலை ஓட்டங்கார கிங்க பிபிஎஸ் கிங்க உறுதியாக மாட்டேன் உறுதியாச்சு மாட்டேன் பிபிஎஸ் கிங்க. ஆஹா வருகின்ற காலை ஓட்டங்கரை பிபிஎஸ் கிங்க அண்ணன் கிங்க கிங்கடா அண்ணன் கிங்கடா கொண்டு வா ஓட்டங்கரை கிங்க பிபிஎஸ் கிங்க கொண்டு வா கொண்டு வா தலைவரே, நாங்க ரெடி, நீங்க ரெடியா? கொண்டு வா கொண்டு வா. ஊத்தங்கரை பிபிஎஸ் கிங்க அண்ணன் கிங்க தொட்டு பார் தொட்டு பார். ஏராளமான கைகளை தாராளமான விஷயம், பொன்னான கைகளை தாராளமான விஷயம் தொட்டு பார். உறுத்தலை மாட்டேன் பிபிஎஸ் கிங்க உடனே மாட்டேன். எங்க ஆஹா left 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 சொல்லு. ரைட் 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 வர பாரு பிபிஎஸ் கிங்க. அப்பா சின்ன கண்ணு ஒரு 8 செகண்ட் 47 பாய் 8 செகண்ட் 47 பாய். அடுத்ததே கொண்டு வர தலைவரே டோக்கன் நம்பர் 44 நம்பர் காலை ஆராய்ச்சி 30 புதூர் அழகி அப்பா வருகிற காலை 47 காலை ஆர்எம்எஸ் புதூர் அழகி அழகி கொண்டு வரசி புதூர் ஆர்எம்எஸ் புதூர் அழகி தொட்டு பார். தெருவில் சென்று வீதியில் சென்று மண்ணில் சென்று தொட்டு பார் தொட்டு பார். அழகிய விடு தலைவா, அழகிய விடு. அழகா வருவானா அழகி கொண்டு அழகா வருவானா. எங்க குறிச்சி மோட்டூர் சிங்கார வீதியில அழகி கொண்டு அழகா வருவானா. தொட்டு பார் அழகி கொண்ட தொட்டு பார். உருத்தலை மற்ற அழகி அழகி ரைட்டு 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 அழகி கொண்டு பறக்கிறாயா. ஒரு 7 செகண்ட் 48 பாய் 7 செகண்ட் 48 பாய். சின்ன கண்டு சார், யாருமே விஷயம் சார். வாழ்த்துக்கள் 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 தலைவா. நம்பர் 73 நம்பர் காலை குறிச்சி மன்மத ராணி மன்மத ராணி ராணி அம்மா ராணி அழகு ராணி குறிச்சி ராணி புல்லா எஸ்வரமா ஆசரனா போடுகைய மன்மத ராணி குறிச்சி மன்மத ராணி புல்லா எஸ்வரம்.
ஏய் தலைவா ஓண்டா மதியானம்
நம்பர் 73 நம்பர் காலை பெருமரந்தா ஆசரந்தா சக்தி இருந்தா துணிவிருந்தா போடுகைய குறிச்சி ராணி.
யாருது?
அப்பா ஊர்கலைய மாட்டேன். அண்ணாச்சி மானோடு தலைவர மானோடு பெரியப்பா மானோடு சித்தப்பா மானோடு கைவிடுறா மானோடு தலைவா மானோடு தலைவர மானோடு. ஆஹா ரைட் ரைட் சைடு, ரைட் சைடு, ரைட் வர பாரு. சின்ன ஒண்ணு அழகா வர பாரு. சென்று சொல்லு சொல்லு, சென்று சொல்லு சொல்லு, சென்று சார், சென்று சார். 7 செகண்ட் 88 பாயிண்ட், 7 செகண்ட் 88 பாயிண்ட். நம்பர் 72 நம்பர் காலை. ஆஹா, ரசிகர் பெருமக்களே, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் நம்பர் 72 நம்பர் காலை திருப்பத்தூர் வரலாறு வரலாறு. அப்பா, நம்பர் 72 நம்பர் காலை திருப்பத்தூர் வரலாறு. பல ஊர்களில் பல நாடுகளில் பரிசு பெற்ற காலை. திருப்பத்தூர் வரலாறு வரலாறு. எப்படி வரலாறு? திருப்பத்தூர் வரலாறு. தைரியமான காலை. 8 செகண்ட் 21 பாயிண்ட், 8 செகண்ட் 21 பாயிண்ட். அடுத்த அட்டை கொண்டு வா தலைவரே. அடுத்த அட்டை கொண்டு வா. நம்பரை கொண்டு வா. டோக்கன் நம்பரை கொண்டு வா. அண்ணாச்சி, என்ன ஆச்சு? உன் அட்டை நம்பர் என்ன ஆச்சு? கொண்டு வா. டோக்கன் நம்பரை கொண்டு வா.
உன் ஸ்கூல் லீவ் விட்டுக்கிறாங்களா?
ஸ்கூலு.
தயவு செஞ்சு நம்பர் இருக்கிற மாட்டை மட்டும் எடுத்துருவா நண்பா. நம்பர் இல்லாத மாடை அலோ பண்ணாத. அடிமஞ்ச விழா குழு என்ன பண்றான்?
ஹலோ,
தலைவா, தயவு செஞ்சு நம்பர் இருக்கிற மாட்டை மட்டும் அலோ பண்ணு தலைவா. நம்பர் இல்லாத மாட்டை உள்ள அலோ பண்ணாத. விழா குழுவினர் என்ன பண்றான்?
அட்டலையா? டோக்கன் இல்லையா? ரைட் சைடு, ரைட் சைடு. டோக்கன் இல்ல, அட்ரஸ் இல்ல, ஊர் இல்ல, பேர் இல்ல, ஒசாரான் இல்ல, தெருவில்ல, வீதியில ஒசாரான் இல்ல. ஆனா அட்டைக்கர் மாட்டை மட்டும் எடுத்துருவாங்க. நான் தயவு செஞ்சு அட்டைக்கர் மாட்டை எடுத்துருவாங்க. 1ஆம் நம்பர்ல இருந்து 100ஆம் நம்பர் வரையும் ஃபர்ஸ்ட் பேட்ச். தயவு செஞ்சு விழாக்குழு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. மாடு நீங்க ஓரம் நிக்க வைக்காதீங்கன்னா மாடு அப்படியே பிடிச்சிருவாங்க. தயவு செஞ்சு மாடு அப்படியே பிடிச்சிருவாங்க. அட்டைக்கர் மாட்டை மட்டும் மாடு விடுங்க. அட்டை அட்டை போடாதீங்கன்னா தயவு செஞ்சு. குறிஞ்சி மோட்டூர் சிங்கார வீதிக்கு வருகை தந்துள்ள மாட்டின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் எங்கள் குறிஞ்சி மோட்டூர் கிராமத்தின் சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். எங்களுக்கு சிறந்த முறையில் பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கும் கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் தயவு செய்து மாடை யாரும் அந்த செடியில் கட்டாதீங்கன்னா மாடு புடிச்சிருவாங்க.
சார், காவல்துறை சார், கொஞ்சம் தயவு செய்து அந்த அடிமந்தில தண்ணீர் கட்டி வச்சிருக்கிற மாடை கொஞ்சம் அவுத்து விடுங்க சார். சும்மா கட்டி வச்சு வேடிக்கை பார்க்கறாங்க பாருங்க. டைம் என்ன? கொஞ்சம் காலை உரிமையாளரே கோஆபரேட் பண்ணுங்க, தயவு செய்து கோஆபரேட் பண்ணுங்க. அதே போன்று நம்ம குறிச்சி மோட்டூர் அனைத்து கிளை செயலாளர்கள், பொருளாளர்கள், உறுப்பினர்கள் அனைத்து நல்ல உள்ளங்களும் இந்த தேர்தல் அருகே வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல பட்டாசு ஏத்துறாங்க, பட்டாசு வந்து வாங்கிட்டு போங்க. கிளை செயலாளர், அனைத்து கிளை செயலாளர்களும் பட்டாசு வந்து வாங்கிட்டு போங்க. அடிமண்டியில
நம்பர் 91 நம்பர் காலை கல்லணி சபட்டு நந்தீஸ்வரன். அப்பா நந்தீஸ்வரன் சாமி உசாராரு. கல்லணி சபட்டி நந்தீஸ்வரன் நம்பர் 91 நம்பர் காலை கல்லணி சபட்டி நந்தீஸ்வரன். ஆஹா, நந்தீஸ்வரா தெருவுல வீதியில உசாரா இல்ல. கல்லணி சபட்டி நந்தீஸ்வரா நம்பி நம்பி கல்லணி சபட்டி நந்தீஸ்வரா சாமி.
ஆஹா, வருகிற காலை ஒன்று தொழிலாளர்களை கல்லரசப்பட்டி நந்தீஸ்வர நந்தீஸ்வர எங்க குறிச்சி மோட்டர் வீதியில நந்தீஸ்வரர் எப்படி தெரியுமா வரும்? கொண்டு வளர்ச்சி நந்தீஸ்வரர் கொண்டு வா. சிவ சிவாய சிவ சிவாய என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா சிவ சிவாய சிவ சிவாய கொண்டு வா. சிவ சிவாய நந்தீஸ்வரர் பட்டு போர் சென்னையெல்லாம் கட்டிட பட்டு அமராவதி தட்டி சென்னை வருகிற காலை நந்தீஸ்வரர் பட்டு போர் குருத்தை மட்டும் ரைசர் சாய் ரைசர் சாய். ஆஹா, சென்று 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 ரைஸ் ரைஸ் எட்டு போற பாரு மாதிரி தெருவில் ஒட்டு, வீதியில் ஒட்டு, மண்ணில் ஒட்டு நந்தீஸ்வரர் ஒரு எட்டு செகண்ட் 12 பை 8 செகண்ட் 12 பை.
அடுத்த கொண்டு வா தலைவரே. டோக்கன் நம்பரை கொண்டு வா. Token number please. Number 6ஆம் நம்பர் காலை புதுக்கோட்டை புல்லட் ராணி சின்ன கண்ணு தெருவில் கொஞ்சம் சென்டரா வரும். கை போடாதீங்க, வழி விட்டுருங்க. கொஞ்சம் குணமண்டியில வெளியே வழி விட்டுருங்க.
வருகிறோரை ஆறாவது புதுப்பேட்டை புல்லட்டோடி வருகிறோரை புதுப்பேட்டை புல்லட்டோடி எங்க குறிச்சி போட்டு சிங்கர் வீதியில் அட்டை செய்ய அடையாள செய்ய புதுப்பேட்டை புல்லட்டோடி மாடு சொல்றது எருமையை சொல்றது.
என் மாடு சும்மா புடி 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 போமா. முழுக்க வாடி சும்மா புடி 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 போமா. தொட்டு பார், தொட்டு பார். ஒரு தலைவர் மாட்டேன். நம்பர் 6 நம்பர் காலை புல்லட் ராணி, ராணி அம்மா ராணி, புல்லட் ராணி. ஒரு தலைவர் மாட்டேன். நம்பர் 6 நம்பர் காலை புல்லட் ராணி, ராணி, ராணியை விடு தலைவரே. மல்லிப்பூ அலங்காரத்தோடு புல்லட் ராணி குறிஞ்சி மோட்டூர் சிங்கார வீதியை சிறப்பு செய்ய, அலங்காரம் செய்ய, ஆர்ப்பரிக்க. அப்பா, புல்லட் ராணி. Left, left.
சின்ன கண்ணு, உள்ளக்காணி ஒண்ணு, எட்டு, எட்டு, சின்ன கண்ணு, உள்ளக்காணி ஒண்ணு, ஒன்று செகண்ட், உள்ள வச்சு போடு, பாய்.
அடுத்த கொண்டு வா தலைவரே. நம்பர் 58 நம்பர் காலை MS Murugan brothers. Centre போய் ரைட் வரும். MS Murugan brothers centre போய் ரைட் வரும். தெருவுல சென்டர் போய் ரைட் வரும். MS Murugan brothers ஐயாவோட கால, வலிமையான கால, திறமையான கால, அற்புதமான கால. திறமை இருந்தா போடு கைய. சென்டர் போய் ரைட் வருவோம். MS Murugan brothers ஐயாவோட கால ஊர் அணைச்சு மாட்ட, ஊர் மாட்ட. MS Murugan ஐயாவோட கால சென்டர் போய் ரைட் வருவோம். தெருவுல சென்டர் போய் ரைட் வருவோம். உசாரன் இல்ல. அப்பா, MS.
Right side, right side, right side. என்ன சொல்லுங்க? ரைட் வர போல, அழகா வர போல, சின்ன கண்ணு சார், ரைட் வர போல, என்ன சொல்லுங்க? ரைட் வர போல. ஒன்று செகண்ட், 61 பாயிண்ட், 1 செகண்ட், 61 பாயிண்ட்.
அடுத்த கொண்டு வா தலைவரே. டோக்கன் நம்பரை கொண்டு வா. நம்பரை கொண்டு வா. டோக்கன் நம்பரை கொண்டு வா தலைவரே. அண்ணாச்சி, என்ன நடக்குது? தலைவா, டோக்கன் நம்பரை கொண்டு வா. ஓ, தலைவா நடத்துங்கிற அத்தெல்லாம் மாடு விடாங்க.
ஆஹா, சென்று, சென்று. அத்நாடு எழுது. நடந்து போகிறார் சாமி. வீதி, தெருவில், மண்ணில் நடந்து போகிறார் பாரு. கை பிடிச்சு போ. எடுத்துக்கார, மாட்டுக்கார, கை பிடிச்சு போ. ஆட்டுக்காரி கொண்டு வா. கோபுரம்.
நம்பர் 221 நம்பர் வலை.
ஆனா, ஃபர்ஸ்ட் மேட்ச் ஒண்ணு ஹாஃப் அன் அவர் தான் டைம், விழாக்குழு அறிவிப்பு. கொஞ்சம் தயவுசெய்து சீக்கிரம் சீக்கிரம் மாடு விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் அரை மணி நேரம் தான் டைம். அப்புறம் எத்தனை மாடு விட்டேன்னா மாடு விட முடியாது. கொஞ்சம் சீக்கிரம் மாடு விட்டுக்கோ.
செம்மதானம்பட்டி செல்லம் நம்பர் நான் மாறிவிடும். ஜமநாதம்பட்டி செல்லம் உழுதலைவர் மாட்டேன். ஜமநாதம்பட்டி செல்லம் உழுதலைவர் மாட்டேன். செல்லம் உழுதலைவர் மாட்டேன். அற்புதமான காளை, வலிமையான
ஆஹா, லெஃப்ட் சென்டர் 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 sir செல்லம் சென்டர் மேல மேல நெருக்க மேல கவலை, திறமையான கவலை, வலிமையான கவலை. ஒரு ஏழு 8 செகண்ட் 0 2 பாயிண்ட் 8 செகண்ட் 0 2 பாயிண்ட்.
அடுத்த அட்டை கொண்டு வா தலைவரே. அடுத்த டோக்கன் நம்பரை கொண்டு வா. நான் தயவு செஞ்சு அட்டலார் மாடு விடாதீங்கண்ணா. விழாக்குழு வெளியும் சொல்கிறேன், தயவு செஞ்சு அடிமந்த வாங்கினா அட்டலார் மாடு விடாதீங்க. அட்டல்ல பேர் இல்ல.
ஆஹா, left left sir left left sir left sir left sir. சரி, லெஃப்ட் வர மாறா போடுங்க ஒரு இடம். ஆனா அத்தா கேட்கலாம்.
டோக்கன் நம்பரை கொண்டு வா.
சவுண்ட் சிஸ்டம் அமைதியா இருங்க. இவ்வளவு நேரம் கரெக்டா இருக்குது. ஒரு ஒருத்தர கை வைக்காதீங்க. ஒரே முட்டை வச்சுட்டு அமைதியா விட்டுருங்க. ஆனா தொடர்ந்து 4 நாள் மைக் பேசுங்க, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
நான் அட்டலார் மாடு விடாதீங்கண்ணா. தம்பி டோக்கன் நம்பரை கொண்டு வா தலைவா. நான் போதுன்னா விழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த வழிகாட்டு
ஆனா அட்டா மாதிரி என்ன விடுறீங்க? ஆஹா, சென்று ரைஸ் சென்ற கண்ணு உள்ளூர் காலை
இன்னும் எதுவும் பெரிய மாடு எதுவும் உடல தலைவா. இன்னும் எல்லாம் நார்மலாக தான் போயிட்டு இருக்கு.
ஆனா அட்டை விடுங்க.
ஒரே ஒரு மாடு மட்டும் 7:48 ஓடி இருக்கு.
டோக்கன் நம்பரை கொண்டு வா. நான் விழாக்குழு கொஞ்சம் வாங்கினா அடிமந்திக்கு வாங்கினா தயவு செஞ்சு குறிஞ்சி மோட்டூர் விழா குழுவின் சார்பா அனைவரும் வருக வருக என்று அன்போடு.
கொஞ்சம் ஏத்துனா
ஆமாம்,
ஹலோ,
லைவ் தான் போட்டிருக்கேன் நான்.
நான் மாறிவிடும்.
லைவ் தான்.
ஹலோ,
ஆமாம், Chinnadurai Durga
நான் மாடு ஒண்ணா அட்டகர் மாடு பின்னாடி இருக்குண்ணா. ஏன்னா அட்டகர் மாடு விட்டுக்கிறீங்களா தலைவரா?
bullet bullet bro.
ஏ இடுப்புக்கு துண்டு கட்டுக்கிறவர,
ஆமாம், ஊத்தங்கரை
ஆனா முதல்ல
ஏ இருப்பா, ஏ தலப்பா கட்டுக்கிறவரா, ஏ அட்மான்சுரா மாடு விடுப்பா.
7:48 போயிருக்கிறது வந்து புல்லட்டு ஊத்தங்கரை.
லெஃப்ட்
ஆஹா, ரைஸ் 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 ரைட் மாறா மாறு. சின்ன கண்ணு அழகான கண்ணு அதுல கொண்டு வா. ஆனா அட்டை தானா அட்டை மாதிரி ஓட்டிக்கிறீங்க.
நான் அட்டை எடுத்துனா டோக்கன் நம்பர் எல்லாம் எதுக்குன்னா வருவீங்கன்னா போதுண்ணா. விழா ஸ்டார்ட் ஆயிடுச்சுண்ணா. ஓ, இந்த மாதிரி எதுக்கு வாங்க மாட்டேன்னா வழி காட்டுறியா
வேணா எல்லாத்துக்கும் வேணும் வழி காட்டுவாங்க.
தலைவரா?
என்ன பண்ற யோ? நான் அட்டை மாடு மட்டும் கொஞ்சம் விழாக்குழு கொஞ்சம் இளைஞர் உள்ள வாங்கினா தயவு செஞ்சுண்ணா. இளைஞர் நீங்க வந்து கோஆபரேட் பண்ணுங்கண்ணா. அட்டங்கிற மாடு எடுத்துனாங்கண்ணா. ஏய் தம்பி, அட்டைதாப்பா. ஏய் சதீஷ, ஏய் தம்பி, இதோட அட்டை அட்டை இல்லையா? ஓ, அட்டை இல்லாத மாடு போதுண்ணா. தயவு செஞ்சு அட்டை இல்லாத மாடு விடாதீங்கண்ணா. விழாக்குழு தயவு செஞ்சு இளைஞர் அடிமந்திக்கு வாங்கண்ணா. அட்டை இல்லாத மாடு லைனா நிக்க வச்சிருக்காங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் அடிமந்திக்கு வாங்கண்ணா இளைஞருங்க. நான் மாடு விடு தலைவரே, மாடு விடு தலைவா, மாடு விடு. நான் மாடு விடுண்ணா. நான் என்னன்னா இவ்வளவு நேரம் பண்றீங்கண்ணா?
இல்லை இல்லை, இதுதான்.
பின்னால அட்டக்கர் மாடுக்குதுண்ணா, கொஞ்சம் விடுங்கண்ணா.
ஆஹா, சென்று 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 சார். ரைட் சைடு, ரைட் சைடு. உள்ளூர் காலை, உள்ளூர் வருது, உள்ளூர் பையன். ரைட்ல போறா மாதிரி. அடுத்த கொண்டு வா. ஆனா அட்டை தானா?
என்னன்னா வெறும் லைனா அட்டை மாடு விட்டுக்கிறீங்களா? நான் விழாக்குழு இளைஞருங்க, என்னென்ன பண்றீங்க? வாங்கின அடிமந்திய.
ஐயா, விழாக்குழு இளைஞர்கள் ஒரு தயவு செய்து வந்து மாடு வந்து அட்டுங்கிற மாடு இஷ்டுடுங்க. அட்டுனா மாடு அப்படியே வெளியே போங்க. அட்டுனா மாடு வெளியே போங்கண்ணா, டைம் இல்லைண்ணா.
சொல்லுங்க சொல்லுங்க ப்ரோ.
அந்த பாரு சார், அமுச்சுடுங்க சார், அமுச்சுடுங்க சார், டைம்ல அமுச்சுடுங்க சார்.
வெற்றில் ராணி நம்பர் 29ஆம் நம்பர் காலை வெற்றில் ராணி. ஃபுல்லா லெப்ட்ல வருவான். வெற்றில் ராணி நம்பர் 29ஆம் நம்பர் காலை சவுண்ட் சிஸ்டம் தலைவர் என்ன? நம்பர் 29ஆம் நம்பர் காலை வெற்றில் ராணி. உடுதலைவர் மாட்ட உருநச்சு மாட்ட வெற்றில் ராணி நம்பர் 29ஆம் நம்பர் காலை வெற்றில் ராணி.
அப்பா, ஆஹா, left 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 left, சின்ன கண்ணு வெற்றி ராணி. லெஃப்ட் வர மாதிரி left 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 sir. 1 second 67 5, 1 second 67 5.
ஓ, கொஞ்சம் வாலி மீன் இருக்கா? கரெக்டா தான் இருந்துச்சு. என்னாச்சு? கொண்டு வா தலைவரே, டோக்கன் நம்பர் கொண்டு வா.
திருப்பத்தூர் வரலாறு குருச குட்டச்சி நம்பர் 59 நம்பர் காலை குட்டச்சி குருச. அப்பா உருவாயிர மாட்ட உருவாச்சு மாட்ட.
வருகிற காலை 51 நம்பர் திருப்பத்தூர் வரலாறு குருசு குட்டிச்சி தெருவில் லெப்ட், வீதியில லெப்ட், வண்டியில லெப்ட், உளுத்தல போட்டு. ஆஹா, left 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 left, சென்று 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 சென்று. திருப்பத்தூர் வரலாறு குருசு குட்டிச்சி. ஒரு 8 செகண்ட் 33 பாயிண்ட், 8 செகண்ட் 33 பாயிண்ட்.
அடுத்ததே கொண்டு வா தலைவரே. போக நம்பர் கொண்டு வா. நம்பர் 45 நம்பர் காலை ராசமங்கலம் தேசத்து மாரியம்மா. அப்பா மாரியம்மா தேசத்து மாரியம்மா ஆளடியா மாரியம்மா மாரியம்மா வரா உசாரநிலை. நம்பர் 45 நம்பர் காலை தேசத்து மாரியம்மா வரா சாமி ஆளடியுமா கட்டாயம் ஆளடியா உசாரநிலை. தேசத்து மாரியம்மா மாரியம்மா தாய் வரா உசாரநிலை.
காலை உரிமையாளர்களே, விழாக்குழு அறிவிப்பு. ஆனா காவல்துறை அறிவிப்பு, விழாக்குழு அறிவிப்பு என்னவென்றால், ஒன்று வந்து 100 வரையும் பேச்சு கணக்கான மாடுகள் வரல. அதனால அந்த மாடு ரெண்டாவது பேச்சு அறிவிச்சிருவாங்க. அறிவிச்சாங்கன்னா ரெண்டாவது பேச்சு கம்பல்சரி. ஃபர்ஸ்ட் பேட்ச் விட முடியாது, கடைசி தான் விட முடியாது சொல்லிட்டு பாரு. Left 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 sir, left sir. தேசத்து மாரியம்மா லெப்ட்ல போறா பாரு. ஒரு இடம் 10 செகண்ட் 24.
வீடியோ தெரியலையா? இரு அந்த பக்கம்.
சார், தயவுசெய்து காவல்துறை அறிவிப்பு, பேட்ச் கணக்கில் மாடு வரலன்னா கட்டாயம் அந்த ஃபர்ஸ்ட் பேட்ச் மாடு கடைசியா தான் விடணும். ஆமா, ஃபர்ஸ்ட் பேட்ச் மாடு கடைசியா தான் விடணும் சொல்லிட்டு பாருங்க.
நம்பர் 21 நம்பர் காலை Pudukkottai MS Dhoni junior MS Dhoni Pudukkottai junior MS Dhoni. திறமை இருந்தா, ஆசை இருந்தா, வலிமை இருந்தா போடு கைய. அப்பா நம்பர் 21 நம்பர் காலை ஜூனியர் MS Dhoni. முடிச்ச மாட்டேன்.
ஆஹா, ரைட் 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 ரைட். கண்டன கண்ட கண்டக்கா MS Dhoni right போல அங்க போய் பருகிறாரியா பருகிறாரியா பருகிறாரியா. 8 செகண்ட் 52 பாயிண்ட், 8 செகண்ட் 52 பாயிண்ட்.
அடுத்த கொண்டு வா, அடுத்த கொண்டு வா தலைவரே. டோக்கன் நம்பர் கொண்டு வா, டோக்கன் நம்பர் கொண்டு வா. உள்ள வந்து ஒரே நாலு மாடு தானே இருக்குது. ஃபர்ஸ்ட் பேட்ச் ஒரே நாலு மாடு தான் இருக்குது. தயவு செஞ்சு மாடு புடிச்சிடுவாங்கண்ணா. மாடு இல்ல, கொஞ்சம் தயவு செஞ்சு மாடை புடிச்சிடுவாங்கண்ணா. ஃபர்ஸ்ட் பேட்சுக்காரர் தயவு செஞ்சு எல்லாம் மாடு புடிச்சிடுவாங்க. நம்பரை கொண்டு வா தலைவரே. ஓ, கையில் புடிச்சுன்னு போயினாரா தலைவரா? கையில் புடிச்சுன்னு பாப்பா. பாப்பா, ஏய் தம்பி, ஏய் பாப்பா.
யோ, என்ன
அண்ணா, அட்ரா மாடு வச்சு நீ என்னடா பண்றீங்க உள்ள? அண்ணா, உங்க நல்லதுக்கான மாடு வந்து பேட்ச் வைக்கிறாங்க. நீங்க ஏன்னா பேட்ச் முறையா மாடு விட மாட்டேங்கிறீங்க? அண்ணா, கொஞ்சம் அந்த சவுண்ட் சிஸ்டம் ஒரே மாதிரி சவுண்ட் டெஸ்ட், சவுண்ட் வச்சுட்டு விட்டுருங்க. மாத்திருக்காதீங்கன்னா நச்சுவெல்லாம் ஆப்ரேட் ஆயிருந்தாங்க. ஒரு தயவு செய்து புரிஞ்சுங்க. ஒரே மாதிரி வச்சு விடுங்க. நல்லா இருக்குது சவுண்டு, உண்மையாவே நல்லா இருக்குது. கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. நாளைக்கு வேலூர்ல பேசணும், நாளைக்கு ஆந்திரால பேசணும், ரெண்டு தெருவுக்குது. கொஞ்சம் புரிஞ்சுங்க. ஆமா.
சொல்லுப்பா, ஏய் தம்பி.
அண்ணா, சரக்கு புடிச்சிட்டு போனா, சரக்கு புடிச்சிட்டு போ. டேய், புடிச்சிட்டு போன வெளியா. அட, யாரு அவன்? புடிச்சிட்டு போ, வெளியா புடிச்சிட்டு போ. மாடு புடிச்சிட்டு போ. வெளியா புடிச்சிட்டு போ. வெளியா புடிச்சிட்டு போன.
நம்பர் 24ஆம் நம்பர் கோலை. செம்மேடு மன்மத ராணி, மன்மத ராணி. தமிழாமேடு, செம்மேடு மன்மத ராணி. நம்பர் 24ஆம் நம்பர் கோலை. மன்மத ராணி, செம்மேடு மன்மத ராணி. அப்பா, நம்பர் 24ஆம் நம்பர் கோலை. மன்மத ராணி. உடுதல மாட்டேன், ஊரழைச்சு மாட்டேன். நம்பர் 74ஆம் நம்பர் கோலை. செம்மேடு.
ஏய், ஏய், சரக்கு புடிச்சிட்டு போயா. சரக்கு புடிச்சிட்டு போ.
மன்மத ராணி.
அண்ணா, கொஞ்சம் தயவு செய்து வழி விட்டுருங்க. மாடு வரத்துக்கு வழி விட்டுருங்க. மாடு வரத்துக்கு வழி விட்டுருங்க.
செம்மேடு மன்மத ராணி. நம்பர் 24ஆம் நம்பர் காளை. மன்மத ராணி. ஊர் தலைவர் மாடு. மன்மத ராணி. ஊரழைச்சு மாடு. ஊர் தலைவர் மாடு. குங்குமப்பூ அலங்காரத்தோடு மன்மத ராணி. ஊர் தலைவர் மாடு.
ஆஹா! வருகிற காளை, 24ஆம் நம்பர் காளை, மன்மத ராணி. வருகிற காளை, மன்மத ராணி. கொண்டு வளர்ச்சி, மயில காளை, தைரியமான காளை, திறமையான காளை, ஒருங்கிற காளை, செல்வழி, சிறுமுடன், செல்வழி, ஆளுமுடன், மன்மத ராணி கொண்டு வா, கொண்டு வளர்ச்சி, மன்மத ராணி கொண்டு வா.
ஊர் தலைவர் மாட்ட, நம்பர் 74ஆம் நம்பர் காளை. தலைவா மாடு விடு, நான் மாடு விடு. மன்மத ராணி ஊர் தலைவர். என்னய்யா நடக்குது? தலைவா, ஊர் தலைவர் மாட்டேன், ஊரை நினைச்சு மாட்டேன். நான் மாடு விடு. மன்மத ராணி, ஊர் தலைவர் மாட்டேன். நம்பர்.
ஆஹா, right side, right side, right side, right side. பறக்குது சார், பறக்குது சார். மன்மத ராணி, அபாரமா, அந்த முறையா. 7 செகண்ட், 34 பாயிண்ட், 7 செகண்ட், 34 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்துக்கள்.
இதுதான் ஃபர்ஸ்ட் 7:34 இப்போ.
குருமத்தூர் பராசக்தி, பராசக்தி, சக்தியில், சக்தியில் சிறந்தவர் பராசக்தி, குருமத்தூர் பராசக்தி.
ஊர் தலைவர் நம்பர் 7 நம்பர் கோழி பராசக்தி ஊரகச்சு மாட்ட மல்லிப்பு அலங்காரத்தோட பராசக்தி அப்பா சக்தி ஆஹா சென்று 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 ரைட் சைடு கோப தெருவு பராசக்தி கோப தெருவு பராசக்தி ரைட் வர போல விபதி வாசனை சீர்முடன் விபதி வாசனை அழகுடன் ஒரு யுகம் 8 செகண்ட் 77 பாயிண்ட் 8 செகண்ட் 77 பாயிண்ட். நம்பர் 99 நம்பர் கோழி. நம்பர் 99 நம்பர் காலை வருகிற காலை 97 நம்பர் காலை குறிச்சி திருத்தணி ஏக்கர்ஸ் கொண்டு வாசி சென்னை கட்டில போட்டு பல பல வயசை கட்டி சென்ற காலை குறிச்சி திருத்தணி எக்ஸ்பிரஸ் கொண்டு வா.
இது எங்க ஊரு திருத்தணி எக்ஸ்பிரஸ்.
பல ஊர்களில் பல கிராமங்களில் பல நாடுகளில் பல மண்ணுகளில் முதல் பெற்று கட்டி சென்ற காலை குறிச்சி திருத்தணி எக்ஸ்பிரஸ் தொட்டுப்பார் தொட்டுப்பார் உருத்தலை போட்டு உருத்தலை மாட்ட நம்பர் 99 நம்பர் காலை குறிச்சி திருத்தணி எக்ஸ்பிரஸ் பல ஊர்களில் பல நாடுகளில் சென்ற இடமெல்லாம் வெற்றியாக போட்ட காலை குறிச்சி திருத்தணி எக்ஸ்பிரஸ். அப்பா நம்பர் 99 நம்பர் காலை குறிச்சி திருத்தணி எக்ஸ்பிரஸ். தெருவரந்தா ஆசரந்தா போடு கையா குறிச்சி திருத்தணி எக்ஸ்பிரஸ் நம்பர். ஆஹா right side right side right side Kurichi Tiruttani express பருகிறது சார் பருகிறது சார். சென்ற மையம் கடையில் போட்டு பருகிற மாதிரி உலகம் 7 செகண்ட் 61 பாயிண்ட் 7 செகண்ட் 61 பாயிண்ட்.
இது மூணாவது ரீடிங்.
அடுத்த கொண்டு வா தலைவரே, டோக்கன் நம்பரை கொண்டு வா. அடுத்த டோக்கன் நம்பரை கொண்டு வா. அப்பா ஆஹா சென்ற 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 பிரமாக போகுது. சின்ன சிற உள்ளூர் கால. அடுத்த கொண்டு வா தலைவரே, அடுத்த டோக்கன் நம்பரை கொண்டு வா. டோக்கன் நம்பரை கொண்டு வா. நம்பரை கொண்டு வா.
வாய்ஸ் ஓபன் ஓபன் பண்ணுவாங்கல்ல அண்ணா, வாய்ஸ் ஓபன் பண்ணுவாங்கல்ல, ஓபன் ஓபன் வாய்ஸ் ஓபன் விடுவாரு.
இவ்விழாவுக்கு தலைமை தாங்கும் சுந்தர் அண்ணா, சுந்தர் ஐயா அவர்களை கண்ணியமிகு காவல்துறை அதிகாரிகள் அழைக்கிறாங்க.
அமலுக்கு அப்ப வாய்ஸ் ஓபன் வாய்ஸ் ஓபன் விடுங்க.
தயவு செஞ்சு கொஞ்சம் வாங்க.
ரெட் கலர்ல வரும் பாருங்க, ரெட் கலர்ல அந்த
சுந்தர் அண்ணா ஆளு விழாவை தலைமை தாங்கும் சுந்தர் அண்ணன் ஐயா அவர்களை காவல்துறை அழைக்கிறாங்க. அடிமந்தி கொஞ்சம் வாங்கினா.
வருகிறாய் திருப்பத்தூர் ஒயிட் ரோஸ், இந்த ரோஸ் திருப்பத்தூர் ஒயிட் ரோஸ். எங்க குறிச்சி மோட்டூர் சிங்கார வீதியில் திருப்பதி அவார செய்ய அட்டா செய்ய கொண்டு வா. திருப்பத்தூர் ஒயிட் ரோஸ் ரைஸ் அடிச்சா ரைட் சார், தொட்டு பார். திருப்பத்தூர் ஒயிட் ரோஸ், தொட்டு பார்.
நம்பர் 31ஆம் நம்பர் காளை, திருப்பத்தூர் ஒயிட் ரோஸ். வலிமையான காளை, திறமையான காளை, சென்ற இடமெல்லாம் வெற்றி போட்ட காளை, திருப்பத்தூர் ஒயிட் ரோஸ். உருதாயிரம் மாட்ட, உருதாயிரம் மாட்ட. நம்பர் 31ஆம் நம்பர் காளை, திருப்பத்தூர் ஒயிட் ரோஸ். தேசிய கொடி அலங்காரத்தோடு ரசிகர்களை நேரில் சந்திக்க வருகின்ற காளை, திருப்பத்தூர் ஒயிட் ரோஸ். தேசிய கொடி அலங்காரத்தோடு திருப்பத்தூர் ஒயிட் ரோஸ். உருதாயிரம் மாட்ட. நம்பர் 31ஆம் நம்பர் காளை, சென்ற இடமெல்லாம் வெற்றி போட்ட காளை, திருப்பத்தூர் ஒயிட் ரோஸ். தேசிய கொடி அலங்காரத்தோடு ரசிகர்களை நேரில் சந்திக்க வருகின்ற காளை.
அப்பா, உருவாக்கிற மாட்டு திருப்பத்தூர் ஒயிட் ரோஸ். ஏய், விடுற மாட்ட, விடு, மாட்டு விடு, மாட்டு விடு, எருது விடு, அட மாடு விடு, அட மாடு விடுறீங்களா இல்லையா?
ஒரு மாட்ட, ஊர நச்சு மாட்ட. என்ன நடக்குது? என்ன தாமதம்? ஓ, என்ன நடக்குது?
ஆஹா, ரைட் சைடு, ரைட் சைடு, சென்று, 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 சென்று சார். திருப்பத்தூர் ஒயிட் ரோஸ், ரைட் போற பாரு, ஒயிட் ரோஸ், ரைட் போற பாரு. ஒரு நிமிடம், 7 செகண்ட்.
இது நாலாவது ரீடிங்.
7 செகண்ட், 53 பாயிண்ட். 93 point. Sorry sir, sorry sir. 93 point. சாரிங்க, சாரிங்க.
அடுத்த அட்டை கொண்டு வா, அடுத்த அட்டை கொண்டு வா. நான் மாடு ரிட்டர்ன்.
ஆனா அந்த கவுல கையில் முடிச்சிருவாங்க, கையில்.